வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது இன்னைக்கு pahalgam தாக்குதலுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டணும்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஆனால் பல விஷயங்களில் இதை வந்து ஆமோதித்த ஆமோதிக்காத எப்பயுமே அதுவும் ஆமோதிக்க மாட்டாங்கன்னா எதிர்கட்சி சொன்னால் ஆளுங்கட்சி கேட்பாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் எவ்வளோ விவாதங்கள் நடக்குது, அத்வானி சொல்கிறதெல்லாம் அப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் கேட்குது கேட்டுது. ஆனால் இன்றைக்கி காங்கிரஸ் எது சொன்னாலும், குறிப்பாக எதிர்கட்சி எது சொன்னாலும் கேட்காத ஒரு கவர்மெண்ட் தான் இன்றைக்கி மோடி. ஆனால் தேச பாதுகாப்புன்னு வரும்போது எல்லாரும் ஓரணியில் நிற்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டி தேசம் முழுக்க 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 மோடியின் பின்னால் நிற்கிது அப்படின்னு சொல்ல தான் ராகுல் காந்தி சொல்றாரு. அப்படி தாங்க சொல்ல போறோங்கிறார். ஆனால் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டப்படுவதை மோடி தவிர்க்கிறார். ஏன்னா தெரியும், உள்நாட்டு பாதுகாப்பில் இவங்க காட்டின அலட்சியம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நேகா சிங் ரத்தோர், உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துடைய போ போஜ்புரி பாடகி, அவங்க வந்து தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக என்பது ஒரு நாடு அல்ல, பிரைம் மினிஸ்டர் கடவுள் அல்ல, இதான் அவங்க சொன்ன வார்த்தை. அதையும் தாண்டி வந்து இதை வந்து இந்த தாக்குதலை வந்து மத ரீதியாக சம்மந்தப்படுத்துது பிஜேபின்னு சொல்லியிருக்காங்க. அது ஓரளவுக்கு உண்மை கூட. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் காப்பாற்றுனாங்க, அவங்க என்ன மதம், அதை சொல்ல மாட்டாரு. ஆனால் தீவிரவாதிகள் என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அவங்க என்ன பண்ணுனாங்கிறத விளக்கி அண்ணாமலை சொல்லும் போதே தெரியுது அவருடைய எப்படி சொல்றது குறுகிய எண்ணம். வேற என்ன சொல்றது அவரை பற்றி அந்த அளவுக்கு தான் முறிச்சில்லை. ஏன்னா அவரே தலைவர் பதவி விட்டு போயிட்டாரு. இருந்தாலும் நான் தான் நான் தான் சொல்லுவாங்களே, வடிவேல் நான் தான் நான் தான் சொல்லுவார், வண்டியில் ஏறுவார்ல, அந்த மாதிரி வாண்டடாக அவர் பேசுறாரு. அவருடைய இயற்கை குணம், அந்த கட்சி, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பதினஞ்சா பதினஞ்சு லட்சம் கோடி வராக்கடன் அப்படின்னு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் சொன்னது மீண்டும் ஒரு புயலை கிளப்பியிருக்கு. பதினஞ்சு லட்சம் கோடி காணுமா? பதினஞ்சு லட்சம் காணும் தான். ஏன்னா அந்த கடன் இனிமேல் வராது. சரி, யாருக்குங்க அந்த கடன் கொடுத்தீங்க? விவசாயிகளுக்கா இல்லை சாதாரண ஏழைகளுக்கான? நீங்களே நம்ப மாட்டீங்க சார். மெசேஜ் அனுப்புறதுக்கு பதினாறாயிரம் கோடி ஏழைகள்கிட்ட பிடிச்ச கவர்மெண்ட் இவனுங்க போய் வந்து ஏழைகளுக்காக கொடுக்க போகிறாங்க கடன். அது வரா கடன் தள்ளுபடி யாருக்கு பண்ணுவாங்க? பெரிய பணக்காரங்களுக்கு பண்ணுவாங்க. அதே போல தான் பதினஞ்சு லட்சம் கோடி இன்னைக்கு வங்கிகளுக்கு வர வேண்டிய தொகை வந்து வராமல் போயிடுச்சு. திடீர்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க இது வந்து வராதுங்கிறாங்க. வராதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிதியமைச்சர் வேண்டுமா? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இடி, சிபிஐ உள்ளிட்டவங்க தான் தெரியும். இது இல்லாமல் பொருளாதார குற்றப்பிரிவு இதை கண்டுபிடிச்சி எஸ்எஃப் எஸ்ஐஎஃப்ஐன்னு ஒரு அமைப்பு, அதாவது நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க அவங்களுடைய அந்த நிதி அமைச்சகம் அதுலேயே இருக்குது. ஆனால் அந்த அமைச்சகம் பெருசாக வெளியில் வராது. இடி மோடி வந்ததுக்கு அப்புறம் தாங்க இடியே ஃபேமஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாடி இடி யாருக்கு தெரியும்? அதே மாதிரி இந்த அமைப்பெல்லாம் விசாரிச்சிருக்க வேண்டும், ஆனால் விசாரிக்கல. அப்போ உள்நாட்டு பாதுகாப்பில் மட்டும் இவங்க கோட்டை விடலை, உள்நாட்டுல இருக்கக்கூடிய பணம் பெரிய அளவுக்கான பணத்தையே இவங்க பெருச பெரிய அளவுக்கு அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. ஏழைகளுடைய பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏழைகள் வரி கட்டல, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு கடன் வாங்கிட்டு கட்டலைன்னா அது பெரிய கேஸ். ஆனால் பணக்காரங்க கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க, சின்ன கேஸ்.
அண்மையில் மும்பையில் வந்து உங்களுக்கு தெரியும், இடி ஆஃபீஸ் எரிஞ்சது, பத்து மணி நேரம் எரிஞ்சது. டபுள் இன்ஜின் சர்க்காருடைய பெரிய ஒரு சக்ஸஸே இதுதான். ஏன்னா இந்த மாதிரி அலுவலகங்கள் அதில் இருக்கக்கூடிய நிறைய டாக்குமெண்ட் எரியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தல் நடந்துட்டு இருக்கும்போது மோடி அவர்கள் வந்து வருவாரா மாட்டாரான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தேர்தல் நடத்துக்கும் போது பிஜேபி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கணினிலாம் எரிஞ்சுது. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு தெரியும். கணினிலாம் ஏதோ எலக்ட்ரிக் ஷாக் ஆகிடுச்சு, ஷார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறையா மிஸ் ஆகிடுச்சுன்னாங்க. ஏன்னா அடுத்து சப்போஸ் ஆட்சி கீச்சு மாறிச்சுன்னா எல்லாம் எங்களுக்கு டாக்குமெண்ட்டே இல்லை, அப்பயே நாங்கள் சொல்லிட்டோம் பாருங்கன்னு கணக்கு காட்டுறதுக்கு இந்த வேலை. சரி, பத்து மணி நேரம் இடி ஆஃபீஸ் எரியுதே, அப்போ என்ன விஷயம்னா, இல்லைங்க ஒரு நாலு பேரோட டாக்குமெண்ட்டே காணோம். யாருங்க அந்த நாலு பேர் அப்படின்னா, நீரவ் மோடி, அனில்னு ஒருத்தர், புஜ்பால் இப்போ மகாராஷ்டிராவில் இருக்கார் கட்சியில், பி இதுதான் பிஜேபி கூட்டணியில் புஜ்பால் அவரோடது, இதெல்லாம் காணோம். சரி ரைட்டுங்க, காணோம். நீரவ் மோடி வந்து ஆமாங்க, நீரவ் மோடி குஜராத்தை சேர்ந்தவர். அந்த கீதாஞ்சலிங்கிற நகைக்கடை பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க இருபத்தேழாயிரம் ஓ இது இருக்குதான், பிரான்ச்சஸ் இருக்குதான் அவங்களுக்கு, அவ்வளோ பெரிய கடை, பல கோடி வர்த்தகம். அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி ஆட்சிக்கு வந்தோன்னு ஓடிட்டார், கரிபியன் தீவுக்கு போயிட்டார். இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஐயோ கண்டுபிடிக்க முடியலையா, என்னங்க ஆச்சு, இப்படி எரிஞ்சு போச்சு அப்படின்னா, இல்லைங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்போங்க கண்டுபிடிச்சாங்க? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. ஓ, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீரவ் மோடியை ஒரு இடத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. கரெக்டாக அவர் சம்பந்தமான கோப்புகள் இன்னைக்கு எரியப்படுது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இந்தியா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நடக்கிறது? ஏற்கனவே நம்ம சொன்னோம், அது அதானி வில்மார்ட் நிறுவனத்தை பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கீதாஞ்சலி அந்த நகைக்கடையை பற்றி நம்ம பேசிட்டே போகலாம். ஏன் இதை சொல்லிட்டு இருக்கோம்னா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்போ என்ன டவுட் வருது, ஏங்க இந்த தாக்குதல் கீக்குதெல்லாம் ரைட்டுங்க, பெரிய அளவுக்கு பணம் போச்சேங்க, இதை பற்றி பேசுவோன்னு பார்த்தா சரி இதெல்லாம் பேசலாங்க, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு போகணும். என்னங்க அது? உலக நாடுகள் முழுக்க பாகிஸ்தானை கண்டிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, யார் ஐயா மோடி, இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள்லாம், என்ன நடந்ததுக்கு தெரியுமா? இப்போ சைனா நம்ம பாகிஸ்தான் கூட போகுது, துருக்கி போகுது. இதுதான் சிக்கல். இப்போ சைனாவோட துருக்கி போகிறது தான் பிரச்சனை. இப்போ ஏன் துருக்கிகிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவ்வளோ வச்சுருக்காங்க துருக்கி அணு ஆயுதம். ஏற்கனவே அமெரிக்காவே ஒதுங்கிடுச்சு. பாகிஸ்தானுக்கும் உங்கள் இந்தியாவே எனக்கு ரொம்ப நட்பு நாடுகள்னாலும் அதோடு ஒதுங்கிட்டாங்க அவங்க. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா செய்தி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளை சுற்றி வளைச்சிட்டாங்க, அவங்க வந்து நைட் ஆனால் வீட்டில் இருக்க பொருள்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க, இப்படிலாம் செய்தி வருது. நம்ம என்ன சொல்கிறோம், தீவிரவாதிகள் நடந்து அவங்கள பெரிய அளவுக்கு நாங்கள் துரத்தி துரத்தி வேட்டையாடுவோம்னு சொல்லி மோடி சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? வளைச்சிட்டோம் கழிச்சிட்டோங்கிறாங்க, எப்போ தான் பிடிப்பீங்க? ஒன்று, இதனுடைய முழு விவரத்தை கொண்டு வரணும், அதான் முக்கியம். முழு விவரத்தை கொண்டு வரது மட்டுமல்லாமல் இவங்க என்ன பயமாக இருக்குதுன்னா டக்குன்னு சுட்டுட்டோம், உள்ளே எப்படி வந்தாங்க அந்த தகவல் தெரியணும்ல, யார் மூலியமாக வந்தாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து தூங்கிட்டு இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதான்? அப்போ உள்நாட்டு பாதுகாப்பே ஆபத்துங்கும் போது இவங்க அதை மறைக்கிறதுக்கான வேலையில தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ சுற்றி வளைத்ததான் சொல்லிட்டு இருக்காங்க. சுற்றி வளைத்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இப்போ காஷ்மீரை விட்டு வெளியில வரலங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. ஏன்னா அவங்க நீங்கள் தான் சுற்றி வளைச்சிட்டாங்கிறீங்களே. அப்போ காஷ்மீரை விட்டு வெளியில வரல, வெளியில போ வரல அப்படின்னா அவங்க எங்கே தங்கியிருக்காங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்ன பண்ணிட்டு இருக்கு இப்படிங்கிற கேள்வி எழுமா. ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் வந்து அவசர நிலை இப்போ பிரகடனம் பண்ணி எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சு ஆறு மாதம் இதை காஷ்மீர் அமைதி பூங்காவாக மாற்றிட்டு இருந்தீங்களே, அமைதி பூங்காவோட லட்சணம் இது. ஆனால் கேள்வி வருமா வராதா? இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த மேட்ரு வருது. அதாவது என்னன்னாங்க, ஒரு பெரிய இஷ்யூ நடந்துட்டு இருக்கும்போது மக்களுடைய கவனம் அதில் இருக்கும். திடீர்னு இந்த பாஞ்சு லட்சம் கோடியை மக்கள் மறந்துடுவாங்க. கேட்டால் நாடாளுமன்றத்தில் அன்னைக்கே சொன்னேன், என்னங்க சொன்னீங்க, தாக்குதல் நடந்ததில் அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சொன்னேன்ல. ஓ, மக்கள்லாம் அதை யோசிச்சுட்டு இருக்கும்போது சத்தமே இல்லாமல் இப்படி ஒரு யோசனை. சரி, இந்த இடி ஆஃபீஸில் எரிஞ்சது என்ன, எரிஞ்சதுக்கான காரணம் என்ன? எப்பயும் போல் எலக்ட்ரிக் ஷாக்பாங்க. எலக்ட்ரிக் ஷாக்னா எலக் மின்சார தடை அப்படிம்பாங்க. சரி, இந்த மின்சார தடை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து நிறுவனங்கள், உங்களுக்கு கீதாஞ்சலி ஜெம் நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீரவ் மோடி இது, அப்புறம் எரா இன்ஃபோடெக் அப்படிங்கிற கம்பெனி, அப்புறம் வந்து கான்டெக்ட் ஸ்டீல், அப்புறம் ஆர்இ அக்ரோ அப்படிங்கிறது, ஏபிஜி சிற்காடுங்கிறது, போர்டு இன்டர்நேஷ்னல், வின்சம் டைமண்ட் அப்படின்னு பல கம்பெனிகள் வந்து இவங்க முறைகேடாக நிறையா சொத்தெல்லாம் வாங்கியிருக்காங்க. சொத்துன்னா அரசாங்கத்திலிருந்து வங்கிகளிலிருந்து பணம் வாங்கி ஏமாத்துனது. சரி, இந்த கீதாஞ்சலி நிறுவனத்தினுடைய இந்த நீரவ் மோடி அப்படிங்கிறவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவர் குஜராத்தை சேர்ந்தவர். அவரை கண்டுபிடிக்காம இப்போ கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. கரெக்டாக இன்னைக்கு வந்து பிரச்சனையாகுது. எங்கே பிரச்சனையாகுது? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மும்பையில் வந்து அந்த எரிஞ்சு போச்சு. சரி, இப்போ இந்த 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 இது வந்து என்ன எவ்வளோ பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கரிபியன் தீவில் போய் செட்டில் ஆகிட்டார் நீரவ் மோடி, போபோல் போசி, குஜராத்தை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம். இப்போ கீதாஞ்சலி பிரச்சனையை பற்றி ஏன் இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அவர் அரெஸ்ட் ஆகிட்டார், கரெக்டாக அது எரிஞ்சு போச்சு. சரி, இது எப்படிங்க ஏமாத்தினாருன்னா அது ஒரு பெரிய கதை. எப்படிங்க ஏமாத்தினாரு? இப்போ வங்கிகள் வந்து இங்கேருந்து வந்து இவர் என்ன பண்ணுறாரு, கீதாஞ்சலி நிறுவனம் வெளிநாட்டிலேருந்து வந்து வைரங்களை இறக்குமதி பண்ணுறாங்க. பதினஞ்சாயிரம் கோடிக்கு வைரங்களை இறக்குமதி பண்ணுறாங்க. இறக்குமதி பண்ணும்போது கீதாஞ்சலி நிறுவனம் அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். யாருக்கு? அந்த வெளிநாட்டு நிறுவனத்துக்கு பணம் கொடுக்கணும். சப்போஸ் இவங்க பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துட்டு நகை வரலைன்னா நீரவ் மோடி மாட்டிக்குவார். சரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த நகை வந்துருச்சு, இவர் பணம் கொடுக்கலன்னா அவங்க மாட்டிக்குவாங்க. அப்போ என்னன்னா, வங்கி ஒரு லெட்டர் கொடுக்கும். என்ன லெட்டர்னா, இவர் எங்ககிட்ட வங்கியில் நிறையா காசு வச்சிருக்காரு, சப்போஸ் இதை நீங்கள் வந்து அந்த நகை உள்ளே வந்து இவர் பணம் கொடுக்கலன்னா அந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துக்கிறோம், கான்ஃபி கன் கன்ஃபர்மேஷன் லெட்டரும்பாங்க அது பேர், அது கொடுப்பாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இங்கே எந்த ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வங்கியும் செய்யாத விஷயம் பஞ்சாப் நேஷனல் பேங்க் என்ன பண்ணியிருக்குன்னா, இவங்களே ஒரு லெட்டரை கொடுத்துட்டாங்க, போலி லெட்டர் நிறைய உள்ள இருக்க ஆளை வச்சு வாங்கிட்டார். அப்போ இவர் பதினஞ்சாயிரம் கோடிக்கு அங்கேருந்து நகையை வாங்குவார். அதுக்கு அடுத்த நாள் வந்து செல்லு சுவிட்ச் ஆஃப், மெயில் கீழ் எல்லாம் மாற்றிடுவாங்க. நீங்கள் எப்படி போய் பிடிப்பீங்க அவரை? ஏன் ஏங்க அவங்க இந்திய நாட்டுக்கு வரணும், அது எந்த ஊருக்காரர்? குஜராத்காரர். குஜராத்காரர் போய் நீங்கள் கை வச்சிருவீங்களா? இன்றைக்கி இருக்க நிலமையில வங்கிக்கு போகணும், வங்கி எங்களுக்கு தெரியாதுன்றவாங்க. ஏன் அந்த லெட்டரே நாங்கள் கொடுத்தது இல்லைங்க, போலி லெட்டருமாங்க. எப்படி போய் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அப்போ இந்தியா தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறையுடைய வங்கியுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாகுது. உண்மையிலேயே நேர்மையாக தொழில் பண்ணுறாங்கல்ல, அவங்களே இனிமேல் நம்ப மாட்டாங்க. பார்த்தீங்களா, சில சில உங்களுக்கு தெரியும்ல, ரியல் எஸ்டேட்டில் கூட சில இடம் பார்த்தீங்கன்னா அங்கேயா டபுள் டாக்குமெண்ட் இருக்குங்க. ரெண்டு மூணு வந்த உடனே அந்த ஏரியாவே பாதிக்கப்படுது இல்லை. சில ஏரியா பார்த்தீங்கன்னா டாப்பான ஏரியாவும் அது போல தான். இந்த சில பேர் செய்கிற தவறால் மற்ற இந்தியர்களுக்கும் பாதிக்கப்படும். தேச பாதுகாப்பை பற்றி பேசிகிட்டு இருக்க மோடி இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? சரி, அது ரைட்டு. அவர் பூஜம்பல், அப்புறம் அனில், இந்த மூணு பேருடைய ஆவணங்கள் எரிக்கப்பட்டது போது எல்லாருக்கும் சந்தேகம். ஏங்க காங்கிரஸ்காரங்க மேலே, மற்ற கட்சி நிறையா பேர் மேலே தான் ஈடி வழக்கு இருக்குது, தொழிலதிபர்கள் மேலே தான் இருக்குது. அவங்க ஆவணம் எரியாமல் கரெக்டாக எப்படி மாட்டினவங்களுடைய ஆவணம் மட்டும் எரியும்? திடீர்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, ஆமாம்மா பத்து வருஷத்தில் பதினாறு பத்து வருஷத்தில் இது வரைக்கும் பதினஞ்சு லட்சம் கோடி வரா கடன் ஆயிடுச்சு, அதை நாங்கள் ஊற்றி மூட போகிறோங்கிறாங்க. இந்த பாஞ்சு லட்சம் கோடி வாங்கி வாங்குறதுக்கு தானேங்க அந்த அமைப்பெல்லாம் ஆகுது. அந்த அமைப்பு என்ன பண்ணுது? எப்படி இது போயிட்டாங்க? இன்னொரு பக்கம் விஜய் மல்லையா சொல்கிறார், இல்லைங்க நான் வாங்கினது இத்தனை கோடி தான், ஆனால் அதை விட என்னுடைய சொத்தெல்லாம் முடக்கி அவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, ஆனால் இந்தியாவுக்கும் என்னால் வர முடியல, என்கிட்ட இருக்க சொத்துக்கு பல மடங்கு வசூல் பண்ணிட்டாங்கிறாங்க. அந்த பணம் எங்கேயே போச்சு? இப்போ என்னன்னா நம்ம இவர் விஜய் மல்லையா வந்து உள்ள பணம் வந்தது இல்லை, விஜய் விஜய் மல்லையோட பணம் அது அவருக்கு சொல்கிற கணக்கு ஒன்று, ஆனால் கவர்மெண்ட் கொடுக்குற கணக்கு ஒன்று. இப்போ என்ன பிரச்சனைனா அந்த மிச்சம் வேற எங்கே போச்சு? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏற்கனவே நம்ம ஒன்றும் புரியல, இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது எங்கே போயிட்டு இருக்குது இந்த பணம்லாம்? இது வந்து ஒன்றும் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகுது. இது எப்படி நம்ம இதை வந்து எப்படி சமாளிப்பீங்க? இப்போ திடீர்னு இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக தான் இந்த தாக்குதலை வந்து இன்றைக்கி தாக்குதல் பிரச்சனையை வந்து பெரிய அளவுக்கு எடுபடுது. எடுத்துட்டு பாருங்க, கொஞ்ச நேரத்தை அமைதியாயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எடுபடலை. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா தேசமே பொங்கியலும் இஸ்லாமியர்களுக்கு பெரிய விஷயம் சொன்னாங்க. ஆனால் என்னன்னா இதை காப்பாற்றியவர்கள் உள்ளூர் மக்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள். இன்னைக்கு நாடு ஒரு பக்கமாக இருந்தாலும் மோடி அவர்களையோ மற்ற இந்த பிஜேபியினர் பேசுறதெல்லாம் மக்கள் பெருசாக எடுத்துக்கல. இன்னொன்று பிஜேபி மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. எப்படி கார்கிலை வச்சு ஜெயிக்கலாம் ஜெயிச்சாங்கல்ல ஒரு தடவை, அந்த மாதிரி பீகார் எலெக்ஷனில் ஏதோ உருட்டலாம்னு நினைச்சாங்க, அது எடுபடலை. அது எடுபடாத காரணம் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். இந்த அம்பலப்பட்டு நிற்கிறதோட இன்னொரு விஷயம் தான் இப்போ நம்ம சொன்ன பதினஞ்சு லட்சம் கோடி காணோம், பாஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கிறது இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் ஜஸ்ட் லைக் சொல்லிட்டு போகிறாங்க.
அப்படிங்கும்போது பல விஷயங்களை அதான் மறுபடியும் சொல்கிறோம்ல, இன்னைக்கு ஒரு ஒரு மன்னர் அப்படிங்கிறவங்க இடித்துரைப்பாரில் ஏமாறா மன்னன் கெடுப்பாரினாலும் கெடாமல், அதுபோல இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அப்படிங்கிறது யார் சொல்றதையும் நமக்கு கேட்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு ரூபத்தில் போயிட்டு இருக்காங்க. இப்போ மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கறது காசு இல்லைங்கிறீங்க, பதினஞ்சு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறீங்களே, வராதுன்னு நினைக்கிறீங்களே, அந்த வராதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? இவங்க இவர் மட்டும் நீரவ் மோடி மட்டும் இல்லை, பல பேர் அங்கே இருக்காங்க. ஒன்றா தான் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி எங்க மோடி அப்படின்னு பேர் வச்சுட்டு நிறைய பேர் ஏமாத்துறான்னு சொன்னோன்னே ஜாதியை திட்டாரு, அவர் மேலே கேஸ் போட்டு அவமதி பழக்கெல்லாம் போட்டவங்க. அதனால் இது வந்து இன்னைக்கு பரபரப்பாக பேச எத்தனை அடி அடித்தாலும் மோடி அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணிடுச்சாங்க, விஞ்ஞான ரீதியாக கொள்ளையடிப்பதுங்கிறது. ஆனால் இவங்க கொள்ளையடிப்பாங்க. ஆனால் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் இப்போ செந்தில் பாலாஜி ஊழல் குற்றவாளி மோசமானவர்னா நீங்கள் யார்? அவர் குற்றவாளி, நீங்கள் யார்? பெரிய குற்றவாளிகள் மாற்ற மாட்டாமல் இருக்காங்க அப்படின்னா அடுத்தவங்க ஆட்சி மாறுச்சுன்னா மோடி எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காரு, மற்ற எல்லா விஷயம் தெரியும். நாட்டு மக்கள் இதை விழிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.